நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சென்னை கோயம்பேடு மதுரவாயல் பைபாஸ் சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக ஆட்டோவில் சாகசம் செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சாலையில் செல்வோரையும் சக வாகன ஓட்டிகளையும் அச்சுறுத்தும் வகையில் இரு சக்கரங்களை மட்டுமே தரையில் ஊன்றி மற்ற சக்கரத்தை உயர்த்தியபடியே ஆட்டோவை சிலர் ஓட்டும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்படும் நிலையில் போக்குவரத்து விதிகளை மீறுவோர் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் வலியுறுத்தியிருக்கிறார்கள்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.